கழுத்துக்கும் கைக்கு எந்த மாதிரி டிசைன் போட்டேனோ அதே டிசைன் தான் போட்டிருக்கேன். டிசைன் வந்து நான் சிம்பிளாக தான் போட்டிருக்கேன், கிராண்டாலாம் தேவையில்லை. ஃபஸ்ட்லலாம் வந்து கற்றுக்கும்போது சிம்பிளான டிசைனாக போட்டால் போதுன்றாப்புல. இது வந்து சும்மா அப்படியே இந்த சந்து புள்ளி கோலம் போடுவோம் அந்த மாதிரி டாட் வச்சு போட்டிருக்கேன். வீடியோ பார்த்தா உங்களுக்கு நான் எப்படி போட்டேன்ற ஐடியா தெரியும். மார்க்கர் பென்சிலில் புள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த டிசைன் போட்டுக்கலாம். நான் வந்து சென்டராக மட்டும்தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா ப்ளவுஸ் முழுக்குமே நீங்கள் போடலாம். இதே போல் தான் புள்ளி வச்சு உங்களுக்கு எங்கெங்கே போடணும்னு நினைக்கிறீங்களோ அங்கங்கே புள்ளி வச்சு இதே மாதிரி டிசைன் தான் போடணும். இதில் வந்து முதல்ல ஒரு மணி வந்து சாதாரணமாக அப்படியே கோக்கணும். 2 மணி மட்டும் ஃப்ளை டிச் மாதிரி கோத்து ஏற்கனவே கை சைடில் எப்படி கோத்து வாங்கணும்னா அதே போல் கோத்து வாங்கணும். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டால் ப்ளவுஸ் முழுக்கவே இதே மாதிரி போட்டுக்கலாம். மணி வந்து இந்த ப்ளவுஸுக்கு நான் ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கினேன். ஒரு சரம் வந்து 10 ரூபான்னு சொல்லிட்டு 5 சரம் வாங்கினேன். அது இல்லாத அந்த த்ரெட்டு அது வந்து எவ்வளோ ரூபான்னு 20 ரூபான்னு நினைக்கிறேன். எனக்கு அது சரியாக நினைவில்லை எவ்வளோன்ட்டு. இன்னும் ஒரு முறை வாங்கும்போது வீடியோவில் சொல்கிறேன். வேறு எதுவும் செலவில்லை. நாம் கற்றுக்கிறவங்க இந்த மாதிரி சிம்பிளாக வாங்கி கற்றுக்கலாம். முடிச்செல்லாம் போடும்போது நல்லா டைட்டாக போடுங்க. ஏன்னா வாஷ் பண்ணும்போது மணி தனித்தனியாக நீங்கினாப்புல ஆகிடும். அப்புறம் வந்து ப்ளவுஸ் அசிங்கமாக தெரியும். முடிச்செல்லாம் டைட்டாக போடுங்க. அது இல்லாமல் கழுத்துக்கும் அதே மாடல் தான். ஏன்னா கழுத்துக்கு மார்க் பண்ணலன்னா அந்த எம்மிங்காக 2 கோடு போட்டிருக்காங்க. அந்த கோட்டுக்கு சென்ட்ரே வந்து நான் போட்டுக்கின்னு வந்தேன். அதுவே வந்து நல்லா மேட்சாக ஆயிடுச்சு. வேணும்னா உங்களுக்கு நீங்கள் மார்க்கரில் கோடு போட்டுட்டு நீங்கள் போட்டாலும் சரி, இல்லை அதே போல் போட்டாலும் சரி, சரியாக இருக்கும்.
கை போடும்போது போட்டதை விட இப்போது கழுத்து போடும்போது நல்லா பொருத்தமாகவும் அழகாகவும் வந்தது. போட போட தான் வந்து நம்மளுக்கு நல்ல பழக்கம் வரும், நல்லா கற்றுக்க முடியும். அதனால் வந்து ஒரு முறை போட்டுட்டு சரியாக வரலன்ட்டு அந்த வேலையை விட்டுடக்கூடாது. எப்போவுமே தொடர்ச்சியாக ஒரு வேலை செய்யும்போது அதுக்குண்டான பலன் வந்து நம்மளுக்கு கட்டாயம் கிடைக்கும். நம்ம ப்ளவுஸ் தானே, முன்ன பின்ன இருந்தாலும் நாம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். அதனால் முதல்ல வந்து ஆரி ஒர்க் கற்றுக்கும்போது நம்ம ப்ளவுஸ்லேயே போட்டு நிறைய ப்ளவுஸ் நம்மளது வந்து கொஞ்சம் இப்போ புதுசாக தைச்ச ப்ளவுஸுன்னு இல்லை, ஏற்கனவே தைச்ச ப்ளவுஸாக இருந்தாலும் கொஞ்ச நாள் ஆனாலும் பரவாயில்ல, சிம்பிளாக வாங்கின்னு வந்து அதில் போட்டு கற்றுக்கணும்னா இன்னும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். நீங்களும் இந்த மாதிரி போட்டு முயற்சி பண்ணி பாருங்கள். தைக்கிறதுக்கு முன்னாடியே கூட ஆரி ஒர்க் பண்ணலாம். டெய்லரிங் நல்லா தெரிஞ்சவங்களாக இருந்தால் அதை பண்ண முடியும். டெய்லரிங் தெரியாதவங்களாக இருந்தால் கை எந்த பக்கம் வரும், பேக் சைடு எந்த பக்கம் வரும்ன்றது வந்து தெரியாது. அதனால் இன்னொரு பிரச்சனை இருக்குது. இந்த மணியெல்லாம் வந்து மிஷினில் நம்ம தைக்கும்போது ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும். அதனால் தைச்சதுக்கு அப்புறமே வந்து ஆரி ஒர்க் பண்ணால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மணி வந்து மிஷினில் தைக்கும்போது அந்த ஊசி வந்து மாட்டி உடையும். அதனால் தைச்ச ப்ளவுஸ்க்கே ஆரி ஒர்க் பண்ணலாம். நான் அந்த மாதிரி தான் தைச்ச ப்ளவுஸுக்கு தான் ஆரி ஒர்க் பண்ணியிருக்கிறேன். எனக்கு டெய்லரிங் எம்ப்ராய்டிங் ரெண்டுமே தெரியும். பேக் சைடு எங்கே வரும், கை எங்கே வரும்ன்றது தெரியும். இன்னொரு முறை தைக்காத ப்ளவுஸில் எப்படி ஆரி ஒர்க் பண்ணுறதுன்றத வீடியோ போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ப்ளவுஸ் பாருங்கள். நான் சிம்பிளான டிசைனாக இருந்தாலும் ஓரளவுக்கு ப்ளவுஸு நல்லா தான் தெரியுது. நீங்களும் இந்த மாதிரி போட்டு முயற்சி பண்ணி பாருங்கள்.